விஷச்சாராய உயிரிழப்புகள் எதிரொலியாக கள்ளக்குறிச்சியில் அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து காலையிலிருந்து வருகை புரிந்துள்ளனர். தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வருகை தந்திருக்கிறார். அதனை நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வருகை தரவுள்ளார். திருமாவளவன், annamalai உள்ளிட்டோரும் கள்ளக்குறிச்சி வருகை தரவுள்ளதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம். சுதன், இது குறித்த விரிவான விவரங்களை பகிர்ந்துக்கங்க.
வணக்கம் அரசி. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷ சாராயம் அருந்திய விவகாரத்தில் தற்போது வரை நூத்தி முப்பதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் முப்பத்தி ஆறு பேர் இதுவரை உயிரிழந்திருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து உயிரிழந்தவர்களின் உடல்களானது உடனுக்குடன் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் தற்போது வரை இருபத்தி ஐந்து பேரின் உடல்களானது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து தற்போது இந்த சம்பவம் நிகழ்ந்த கருணாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் தற்போது மிகப்பெரிய ஒரு சோகமானது சூழ்ந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இதர நபர்கள் சிகிச்சையில் இருக்கக்கூடியவர்களுக்கு தனி சிகிச்சையானது தற்போது அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்காக பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் சிறப்பு மருத்துவ குழுவினர்கள் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ச்சியாக தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு அவர்களுக்கு எந்த மாதிரியான உடல் உபாதனைகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை கண்டறிந்து அதற்குரிய சிகிச்சைகளை தற்போது அளித்து வருகிறார்கள். பெரும்பாலானோருக்கு கண் பார்வைகள் இழந்துள்ளதாக அவர்களது உறவினர்கள் ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல்களை தெரிவித்திருக்கிறார்கள். கள்ளச்சாராயத்தில் மெத்தனால் கலந்திருந்ததன் காரணமாகவே உயிரிழப்புகள், கண் எரிச்சல் உள்ளிட்ட உடல் உபாதைகள் ஏற்பட்டிருப்பதாகவும் தற்போது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து தற்போது இந்த உயிர் பலி எண்ணிக்கையானது அதிகரித்ததன் காரணமாக இன்று காலை முதலே பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இங்கு மருத்துவமனைக்கு நேரில் வருகை தந்து இங்கு சிகிச்சை பெற்று வரக்கூடியவர்களை நேரில் சந்தித்து உடல் நலன் விசாரித்து வருகிறார்கள். இன்று காலை பாமகவின் மாநில பொருளாளர் திலகபாமா கட்சி நிர்வாகிகளுடன் மருத்துவமனைக்கு நேரில் வருகை தந்து சிகிச்சை பெறுபவர்களை நேரில் சந்தித்து உடல் நலன் விசாரித்து சென்றார். அவரை தொடர்ந்து தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு வருகை தந்து மருத்துவமனையில் கள்ளச்சாராயம் குடித்து பல்வேறு உடல் உபாதைகளுக்கு ஆளாகி சிகிச்சை பெற்று வரக்கூடிய நபர்களை நேரில் சந்தித்து அவர்களது உடல் நலனை விசாரித்து வருகிறார். அந்த நேரலை காட்சிகளை தான் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முன்னதாக அதிமுக பொதுச் செயலாளர் வருவதற்கு சற்று நிமிடங்களுக்கு முன்னதாகவே இங்கு அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஏராளமானோர் மருத்துவமனை வளாகத்தில் குவிய தொடங்கினர். நேற்று காலை முதலே கள்ளசாராயம் விவகாரத்தில் சிகிச்சைக்காக வரக்கூடியவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்ததன் காரணமாக மருத்துவமனை வளாகம் முழுவதும் காவல்துறையினரின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டு இந்த அதி அவசர சிகிச்சை பிரிவிற்கு வரக்கூடிய நோயாளிகள் எவ்வித சிரமமும் இல்லாமல் நேரடியாக வருவதற்கும் அவர்களுக்கு அங்கிருந்து தொடர்புடைய சிகிச்சை பிரிவுகளுக்கு கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் செய்யப்பட்டிருந்தது. இதன் காரணமாக இதர பிரிவு நோயாளிகள் இந்த பகுதியை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டு மாற்று பாதையில் அவர்கள் தங்களது சிகிச்சை மேற்கொள்வதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருந்தது. இதற்காக போலீசாரும் இங்கு ஆங்காங்கே குவிக்கப்பட்டு பேரிகேடுகள் அமைத்தும் கயிறுகள் கட்டியும் அவர்கள் சில பல மாற்றங்களை செய்திருந்தனர். ஆனால் இன்று காலை முதலே அரசியல் கட்சி தலைவர்கள் இங்கு அடுத்தடுத்து வருகை தருவதன் காரணமாக இங்கு பலத்த பாதுகாப்பு இருந்த போதிலும் கூட கட்சி நிர்வாகிகள் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் இங்கு காவல்துறையினரின் கட்டுப்பாட்டையும் மீறி கூட அதிக அளவில் குவிந்த வண்ணம் இருக்கிறார்கள். இதன் காரணமாக தொடர்ச்சியாகவே இந்த கள்ளச்சாராயம் அருந்தி இதனால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிப்பதற்காக அழைத்து வரக்கூடிய நபர்கள் சிரமத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் தான் தற்போது நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு புறம் பாதிக்கப்பட்டவர்களின் உயிர்களை காப்பாற்றுவதற்காக மருத்துவ குழுவினர் உள்ளே போராடி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு வரக்கூடிய நபர்களை இந்த மாதிரி இன்னல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசாரும் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் கூட தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே இந்த கள்ளச்சாராயம் விவகாரம் தொடர்பாக தங்களது கண்டனத்தை பதிவு செய்திருந்த நிலையில் அப்போ தற்போது அவர் நேரில் வருகை தந்திருந்து இங்கே சிகிச்சை பெற்று வரக்கூடிய நோயாளிகளின் உடல்நலம் குறித்து விசாரித்து வருகிறார். அதே போல மருத்துவர்களிடமும் அவர் நோயாளிகளுக்கு வழங்கப்பட்டு வரக்கூடிய சிகிச்சை முறைகள் குறித்தும் அவர் கேட்டறிந்து வருகிறார். அவருடன் தற்போது முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் மற்றும் நிர்வாகிகள் பலரும் இருக்கிறார்கள். அதே போல தற்போது இந்த விவகாரத்தில் வரக்கூடிய நோயாளிகளுக்கு ஒரு தனி கவனம் செலுத்தி அவர்களுக்கு உயர்தர சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பது குறித்தும் அவர் மருத்துவரிடம் அறிவுறுத்தி வருகிறார். இது அந்த நிகழ்வு தொடர்ந்து இங்கே சிகிச்சை பெற்று வரக்கூடியவர்களுக்கு இந்த ஊட்டச்சத்து மிக்க பழங்களையும் அவர் வழங்கி வருகிறார். அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இவரை தொடர்ந்து இன்னும் சற்று நேரத்தில் சசிகலா தற்போது இங்கே வருகை தர இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதைத் தொடர்ந்து சசிகலாவின் ஆதரவாளர்களும் தற்போது இங்கு மருத்துவமனை வளாகத்தில் குவிய தொடங்கியிருக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து இன்று பிற்பகலுக்கு மேலாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன், பாஜக தலைவர் annamalai உள்ளிட்ட கட்சி தலைவர்களும் அமைச்சர்களும் இங்கு நேரில் வருகை தர இருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இங்கு ஐஜி தலைமையிலான போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து தற்போது இந்த மருத்துவமனை வளாகத்துல வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. குறிப்பாக பிரதான சாலையில் இருந்து மருத்துவமனைக்கு வரக்கூடிய அந்த இணைப்பு சாலை முதலே மருத்துவமனை வளாகம் வரை அனைத்து இடங்களிலும் போலீசார் தற்போது பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. இது மட்டுமல்லாமல் இங்கிருந்து இந்த பிரேத பரிசோதனை எடுத்து செல்லப்பட்டு அங்கு அவர்களுக்கு இறுதி சடங்குகள் அவர்களது இல்லங்களில் வைத்து நடைபெறக்கூடிய இடங்களிலும் கூட இந்த சம்பவத்தின் எதிரொலி காரணமாக எந்த ஒரு சட்டம் ஒழுங்கும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக காவல்துறையினர் தற்போது ஆங்காங்கே உயர் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு அவர்களுடைய தலைமையில் அந்த கண்காணிப்பு பணியும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது ஒரு புறம் மேற்கொள்ள நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் மற்றொரு புறம் இந்த கள்ள சாராயம் விவகாரத்தின் எதிரொலியாக தற்போது மாவட்டத்தில் யார் யாரெல்லாம் கள்ள சாராயம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை கண்டறிய பத்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் தொடர்ச்சியாக மாவட்டம் முழுவதும் தீவிர சோதனையை மேற்கொண்டு வருகிறார்கள். யாரேனும் கள்ள சந்தையில் இது போன்ற கள்ளசாராயம் விற்பனை மேற்கொண்டு வந்தது கண்டறியப்பட்டால் உடனடியாக அவர்களை கைது செய்து அவர்களிடம் இருந்து கள்ளசாராயம் பாக்கெட்டுகளை பறிமுதல் செய்த வண்ணம் இருக்கிறார்கள். தற்போது வரை பத்து பேர் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் இருந்து தொள்ளாயிரம் லிட்டர் கள்ளசாராயமானது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் இவ்வளவு உயிர் சேதங்களுக்கு காரணமான அந்த மெத்தனாலை வழங்கிய சின்னதுரை என்பவரை கண்டுபிடிப்பதற்காகவும் தனிப்படை போலீசார் தீவிரம் காட்டி வருகிறார்கள். இதற்கிடையில் இந்த சம்பவம் தொடர்பான விசாரணையை சிபிசிஐடி போலீசார் தற்போது துவங்கியிருக்கிறார்கள். எனவே தற்போது இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் முழுவதுமே ஒரு பரபரப்பு மிகுந்த சூழல் நிரம்பிய காணப்படுகிறது. ஒருபுறம் இந்த கள்ளசாராயம் வந்து பெட்ரோல் கலந்த விஷ சாராயமாக மாறியதால் ஏற்பட்ட உயிரிழப்பு, அதனால் அந்த சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களினுடைய இழப்பு, அவர்கள் கண்ணீர், அப்புறம் அவங்களால இந்த உறவினர்கள் எதிர்காலத்தை வந்து இழந்துவிட்டேனே என்று அவர்கள் அங்கு வந்து கண்ணீரோடு புலம்பி அழுந்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் ஒரு புறம் சோகத்தில் மூழ்கி இருக்கிறது. இன்னொரு புறம் இது போன்ற நிகழ்வுகள் அடுத்து நடைபெறாமல் இருப்பதற்காக இது போன்ற கள்ளசாராயம் விற்பனையில் ஈடுபடக்கூடிய நபர்களை கண்டறிந்து அவர்களை கைது செய்யும் நடவடிக்கையும் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. இதற்காக தனிப்படைகளும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள் அடுத்தடுத்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு படையெடுத்து வருவதன் காரணமாக மாவட்டம் முழுவதுமே தற்போது ஒரு பரபரப்பு மிகுந்த சூழலாகவே காணப்படுகிறது.
சுதன், அவரிடம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சேர்ந்தவங்க என்ன தெரிவிச்சாங்க? அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் யாரையும் உள்ளே அனுமதிக்கப்படாததால் போலீசாரிடம் வாக்குவாதம் ஏற்படுவதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கு. அது தொடர்பான விவரங்களையும் பகிர்ந்துக்குங்க.
நிச்சயமாக அரசி, ஒரே நேரத்தில் ஏராளமானோர் அவசர சிகிச்சை பிரிவில் இந்த கள்ளசாராயம் குடித்தது பாதிக்கப்பட்டதாக இந்த சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட வண்ணம் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உரிய சிகிச்சை வழங்குவதற்கு மருத்துவ குழுவினர் பல்வேறு ஏற்பாடுகளை செய்த வண்ணம் இருக்கிறார்கள். அப்போது அவர்களுடன் அதிக அளவில் அந்த நோயாளிகளுடன் இருக்கக்கூடிய நபர்கள் இருந்தால் அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் சிரமம் ஏற்படும் என்பதன் காரணமாக உறவினர்களை மருத்துவமனை வளாகத்திற்குள் அனுமதிக்கப்படவில்லை. அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் இங்கு இருக்கக்கூடிய செவிலியர்கள் மற்றும் மருத்துவர்களை செய்து கொள்வார்கள். எனவே உறவினர்கள் யாரும் உள்ளே வர வேண்டாம், இங்கு சிகிச்சை அளிக்க முடிவு அளிப்பதில் சற்று சிரமம் ஏற்படும். எனவே அவர்களுக்கு அறிவுரை ஒலிபெருக்கி மூலம் அறிவுரைகள் வழங்கி உள்ளே உறவினர்களை அனுமதிக்காமல் இருந்து வந்தனர். ஏதேனும் இந்த சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ஒலிபெருக்கி மூலம் அவர்களுக்கு தகவல்கள் அறிவிக்கப்பட்டது. இல்லை என்றால் காவல்துறை மூலம் சம்பந்தப்பட்ட உறவினரிடம் அவர்களுடைய உடல் நலன் மற்றும் இறப்பு குறித்தான தகவல்கள் பகிரப்பட்டு வந்தன. அப்போது இந்த உடல்நல சிகிச்சை பலனின்றி யாரேனும் உயிரிழந்தது குறித்து தகவல் அறிந்தவுடன் இங்கு இருந்த உறவினர்களும் கதறி அழுந்த காட்சிகளையும் காலை முதலே நம்மால் பார்க்க முடிந்தது. ஆனால் தற்போது அரசியல் கட்சி தலைவர்கள் வருவதை தெரிந்து அவர் கட்சி சார்ந்த அவர்களது தொண்டர்கள், நிர்வாகிகள் மற்றும் அவர்களுடைய ஆதரவாளர்கள் என ஏராளமானோர் இங்கு குவிந்த வண்ணம் இருக்கிறார்கள். அவர்கள் காவல்துறையினரின் எந்த ஒரு கட்டுப்பாட்டையும் ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் அவர்களுடைய தடுப்புகளை எல்லாம் மீறி உள்ளே வருவதில் தீவிரம் காட்டி வருகிறார்கள். அப்போது போலீசார் அவர்களை தடுக்கும் போது அவர்களுடன் சற்று வாக்குவாதத்திலும் ஏற்பட்ட வண்ணம் இருக்கிறார்கள். இதற்கிடையே இங்கே காலை முதலே உள்ளே இருக்கக்கூடிய தங்களுடைய அண்ணன் தம்பி உறவினர்களை கூட நம்மளால் சந்திக்க முடியவில்லை. ஆனால் கட்சி தலைவர்களை மட்டும் உள்ளே விடுகிறார்கள், கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை உள்ளே அனுமதிக்கிறார்கள் போலீசார் என இங்கு இருக்கக்கூடிய உறவினர்களும் கூட பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு புறம் உயிர்களை காப்பாற்றுவதற்காக மருத்துவ குழுவினர் போராடி வரக்கூடிய சூழ்நிலையில் மற்றொரு புறம் இந்த கட்சியினர் ஆறுதல் தெரிவிப்பதற்காக வரும்போது அவர்களுடன் வரக்கூடிய நபர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடும் போலீசாரிடம் வாக்குவாதம் ஏற்படுவது ஒரு தொடர்கதையாகவே இங்கு நீடித்த வண்ணம் இருக்கிறது. அரசு.